பல்ஸ் வந்து நாடி துடிப்பு ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ போகலான்னா, இப்படி ஏஜ் ஆக ஆக பல்ஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்ருக்கும். ஒரு 60-70 இயர்ஸ் ஆகும் நார்மலாக 6. இந்த பல்ஸ் வந்து ஒரு 60க்கு அல்லது 50 கீழே குறைஞ்சதுன்னா அதை வந்து நிறைய பீப்புள் ஓல்டேஜ் வந்து நிறைய மெடிசன் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, ஹார்ட்டுக்கு, கிட்னிக்கு, லிவருக்குலாம். பல்ஸ் ரேட் குறைவாகிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr. V.S. Natarajan, முதியோர் மருத்துவர் பேசுகிறேன். இன்றைக்கி இந்த எபிசோடில் ஒரு ப்ராப்ளம் ரொம்ப காமன் சொல்ல முடியாது, பட் இது இம்பார்ட்டன்ட். இதை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது வேற ஒன்றும் இல்லைங்க, பல்ஸை பற்றி. பல்ஸ் வந்து நாடி துடிப்பு ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ போகலான்னா ஒரு 60லேருந்து 70, 80 வரை நார்மலாக போயிட்டுருக்கும். இதே பிறந்த குழந்தை பார்த்தீங்கன்னா பல்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும், 100, 120, 140 இருக்கும். இப்படி ஏஜ் ஆக ஆக பல்ஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்ருக்கும். ஒரு 60-70 இயர்ஸ் ஆகும் நார்மலாக 60, 70 இருக்கும். நார்மலாக 60 to 80, 90 வரை நார்மல் தான், nothing to worry at all. இந்த பல்ஸ் வந்து ஒரு 60க்கு அல்லது 50 கீழே குறைஞ்சதுன்னா அதை வந்து குறைந்த நாடி துடிப்பு, இது bradycardiaன்னு சொல்லுவோம். இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். பல்ஸ் ரேட்டு 60 அல்லது ஈவன் 50 கீழே குறைஞ்சா தான் bradycardia, அது குறைந்த நாடி துடிப்பு சொல்லுவோம். ஓகே, அதனால் என்ன ப்ராப்ளம்னா யூஸ்ஃபுல்லாக ப்ராப்ளம் ஒன்றுமே இல்லாமல் இருக்கும். அது சில பேர்த்துக்கு ஒரு கிடியாக ஃபீல் பண்ணுவாங்க, ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க, எப்போதுமே படுத்துக்குவாங்க. ஏன்னா பல்ஸ் வந்து ஸ்லோவாக பீட் பண்ணதுனால பிளட் சர்க்குலேஷன் பாடிக்கு வந்து குறைய வர ஆரம்பிக்குது. என்ன ரீசன் முதல்ல பார்த்தோம்னா கன்ஜினென்டல். சிலருக்கு பிறவிலேயே நாடி துடிப்பு குறைவாக இருக்கும். அந்த ஹார்ட்டில் இருக்கிற கண்டக்ஷன் சிஸ்டம் வந்து அப்படி தான் அமைஞ்சிருக்கு. இப்போ பர்த்துலேருந்தே நாடி துடிப்பு 50 கீழே தான் இருக்கும், எந்த கம்ப்ளைண்ட் இருக்காது. நம்மளை பல்ஸை பார்த்து ஐயோ பல்ஸ் 50 இருக்குது அப்படின்னு கேட்டால் என்ன ஒன்றும் இல்லை சார், நல்லா தான் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. So this is one of problem which is very common to see இந்த elderly people, bradycardia, அதாவது ஸ்லோ பல்ஸ் ரேட். இதுக்கு அடுத்து ஸ்லோ பல்ஸ் எதில் வரும்னா, நிறைய பீப்புள் வந்து ஓல்டேஜ் வந்து நிறைய மெடிசன் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, ஹார்ட்டுக்கு, கிட்னிக்கு, லிவருக்கும். முக்கியமாக டிஜாக்ஷன் மாத்திரை ஒன்று இருக்குது, அது ஹார்ட்டு இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அது ஒரு ஒன்று. அடுத்து அட்டனால் சொல்லிட்டு பிபி கொடுக்குற மாத்திரை, சில மாத்திரைனாலையும் பல்ஸ் கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம். அடுத்தது நம்ம காமனாக பார்க்குறது வந்து heart disease, the most common cause for bradycardia. Pulse rate குறைவாகிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து மாரடைப்பு இல்லை இதயம் வலிமை இழத்தல். மாரடைப்பில் வந்து மேசிவ் ஹார்ட் அட்டாக் வரும்போது அந்த கண்டக்ஷன் சிஸ்டத்தில் பாதிப்பு வரும்போது பல்ஸ் ரேட் டக்குன்னு குறைஞ்சிரும், 30, 40, 20 எல்லாம் வந்துடும். So fainting, they go even semi conscious stage, இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இது அது உடனே இசிஜி எடுத்து பார்ப்பாங்க. உடனே உடனே ரொம்ப குறைவாக இருந்ததுன்னா இன்ஜெக்ஷன் போட்டு பார்ப்பாங்க. பல்ஸ் ரேட் இம்ப்ரூவ் ஆகலைன்னா உடனே இப்படியே டெம்பரரி பேஸ் மேக்கர், அர்ஜென்ட்டாக ஒரு பேஸ் மேக்கர் ஹார்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் அதை வந்து பர்மனன்ட் பேஸ் மேக்கரை மாற்றிடுவாங்க. இது ஒன்று அது காமன் காஸ் ஃபார் bradycardia வந்து ஹார்ட் ப்ராப்ளம் தான். அடுத்தது வந்து நான் பார்க்குறது இந்த ஹெட் இன்ஜுரி.
தலையில் கீழே அடிபட்டு கீழே விழுந்துறாங்க, ஹெட் இன்ஜுரி ஆகிருக்கு, அது ப்ரெஷர் அதிகமாகும் போது ஒரு டெம்பரரி பல்ஸ் ஸ்லோவாயிரும். அது ஹெட் ட்ரீட் பண்ண பண்ண பல்ஸ் நார்மலுக்கு வந்துடும். ஸோ பல்ஸு குறையிறதுக்கு ஏஜிங்கில் பல காரணங்கள் இருந்தாலும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் காரணம் வந்து ஹார்ட் ட்ரபுள் தான். முக்கியமாக ஹார்ட் அட்டாக். அடுத்து வந்து ட்ரக்ஸ், இதுதான் ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் காசஸ். சில பேர் பிறவியிலே இருக்கலாம். இது கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது இசிஜி முதல்ல பல்ஸ் பார்ப்போம். ஓ 30 40 தான் இருக்கா, 50 தான் இருக்குன்னா ஒரு ஈஸி எடுத்துருவோம். ஈஸி எடுத்து பார்த்துட்டு சில பேர்த்துக்கு சார் நான் பகல் நல்லா இருக்கேன், நைட்டு தான் வருவாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணால் ஒரு பேஸ் மேக்கர் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். அதை பேஸ் மேக்கரோட அது ஹோல்டர் மானிட்டர் அது ஃபிக்ஸ் பண்ணிட்டா டே நைட் எந்த டைமில் பல்ஸ் குறைவாக இருக்குது, எந்த டைமில் பல்ஸ் நார்மலாக இருக்குது, எந்த டைம் பல்ஸ் அதிகமாக இருக்குது பூரா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணலாம். ஸோ பல்ஸ் குறைவாக இருந்து சிம்டம்ஸ் இல்லைன்னா doesn't require any treatment. Pulse குறைவாக இருக்குது, 30 40 இருக்குது, சிம்டம்ஸு ஒரு மயக்கம் ஒரு டிசீஸ் இருந்ததுன்னா அவங்க கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் உண்டு. அதுக்கு வந்து மாத்திரை பல்ஸ் ரேட் அதிகரித்து மாத்திரை இருக்குது, இன்ஜெக்ஷன் இருக்குது. இவன் பேஸ் மேக்கர் பெஸ்ட்டு, அது போட்டுட்டா லைஃப் லாங் நிம்மதியாக இருக்கலாம். ஸோ பல்ஸு குறையிறத பிராடிக்காக பற்றி கவலைப்பட வேண்டாம். அதை டயக்னோஸ் பண்ணிட்டோம்னா அதை தக்க சிகிச்சை அளித்து நலமுடன் வாழலாம். இந்த எபிசோடில் குறைவான நாடி துடிப்பு அது பிராடிகார்டியை பற்றி தெரிஞ்சிட்டோம். அடுத்த எபிசோடில் வேறு டாபிக் பற்றி விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.